ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ மனசுல என்ன நினச்சிக்கிட்டு எது நடக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே என்னுடைய இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கியோ, அது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நடக்க தான் போகுது. ஆமீன் செல்லமே. உன் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு அற்புத வாய்ப்பை உன் கைகளில் கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே நீ எதையும் யோசிக்காத. கடந்த காலமும் எதிர்காலமும் எந்த வகையிலுமே உனக்கு வேதனையை கொடுக்கக்கூடியதாக இருக்காது. ஏன்னா கடந்த காலமும் உன் கையில் இல்லை, எதிர்காலமும் உன் கையில் இல்லை. அதனால தேவையில்லாமல் நீயாகவே கடந்த கால நினைவுகளையும் எதிர்காலத்தை நினச்சி கற்பனை செஞ்சுக்கிட்டு உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்காதே. எப்போதும் எல்லாமே நல்லதுக்கு நினை. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பாக நீ கஷ்டப்படும்படி விட்டுட்டு, நீ தோத்து போகும்படி விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன். உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் ஏற்றுக்கோ. சில விஷயங்களை ஏற்றுக்க உன் மனசு ஒத்துக்கலைன்னா நீ அதை உனக்கு பிடிச்ச மாதிரி மாற்ற முயற்சி செய். என்னால் முடியலை, மாற்ற முடியலை, திருத்த முடியலைன்னு உனக்கு தோணுச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்வது தானே சரியாக இருக்கும். மாற்ற முடியாத, திருத்த முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை உனக்காகவே அப்படியே அமைச்சுக்கிட்டு வாழ தயாராகு. அதுக்கப்புறம் காலம் போக போக, நேரம் ஆக ஆக கண்டிப்பாக உன் வாழ்க்கை உனக்கு பிடிச்சது போல மாறும். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசமும் அன்பும் இருந்தால் மட்டும்தான் அவங்க மறுபடியும் எப்போதும் உன் கூடவே இருப்பாங்க. சும்மா பேச்சுக்காக பழகுனவங்களும் கொஞ்ச நேரம் பொழுதுபோக்குக்காக பழகுனவங்களும் நிரந்தரமாக உன் கூட பேசுவாங்க, உன்னை தேடி வருவாங்கன்னு சொல்ல முடியாது. நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிஞ்சுக்கோ. உனக்கு ஏதாவது வேணும்னா இந்த வராகி அம்மாவை தேடி வர்ற. உனக்கு இருக்கிற குறைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கிறதுக்கு என்னை தேடி வர்ற. ஆனால் நான் உனக்கு சில விஷயங்களை சரி பண்ணலை, உன் குறைகளை திருத்தலை, உன் எதிர்பார்ப்பை நிறைவேற்றலைன்னா நீ என் மேலே கோவப்படக்கூடாது. அதை விட என்ன தெரியுமா நினைக்கணும்? உன் குறைகளை தீர்க்க நான் தேவையில்லை, அது உன்னாலேயே முடியும், உன்னாலேயே அதை திருத்திக்க முடியும், கொஞ்சம் முயற்சி செய்யு. நான் உன் மேலே நம்பிக்கை வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை விட இந்த வராகி அம்மா உன் மேலே அதிக நம்பிக்கை வச்சிருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். கடுமையான உழைப்பை தவிர இந்த உலகத்தில் வெற்றி பெறுவதற்கு வேறு எந்த வழியும் இல்லை. மழைத்துளி கூட சின்ன சின்ன துளியா சேர்ந்து ஒரு வாளி நிரம்ப தண்ணீர் சேருவதை பார்த்திருப்பாய் தானே? அதே போலதான் உன் வியர்வையும் முயற்சியும் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சாலும் கடைசியில் அது கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றிக்கான சாம்ராஜ்யத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும்.
எதுவுமே இல்லாத நாட்களிலும் நீ சாப்பாடுக்கோ அல்லது காசுக்கோ கஷ்டப்படும் போது கூட உனக்கு எல்லாமுமாக இருந்து உதவி செய்த மனிதர்களை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஏன்னா உதவி செஞ்சவர்களையும் நல்லது செஞ்சவர்களையும் மறந்து நன்றி உணர்வு அற்றவர்களாக இருப்பது இழிவான செயல் என்பதை புரிஞ்சுக்கோ. மற்றவங்களை கூட விமர்சிக்க நேரம் இல்லாம யாருடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு அடுத்தவங்க வீட்டு கதையை வேடிக்கை பார்க்காம உனக்கான வாழ்க்கையை நீ எப்போது வாழ துவங்குகிறாயோ அப்போதுதான் நீ ஜெயிச்சிருக்கன்றது அர்த்தம். இந்த உலகத்துல பிறப்பும் இறப்பும் எல்லாருக்கும் பொதுவானது தானே. அப்படி இருக்கும்போது பிறப்பு இறப்பு கிட்ட போய் கேட்டுச்சான், ஏன் எல்லாரும் உன்னை விரும்புறாங்க? எல்லாருக்கும் பிறப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, யாராவது குழந்தை பிறந்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஆனா இறப்பை ஏன் எல்லாரும் வெறுக்கிறாங்கன்னு சொல்லி இறப்புக்கிட்டேயே போய் கேட்டுச்சான். அப்போது அந்த இறப்பு என்ன சொல்லிச்சான் தெரியுமா? பிறக்கிறதுன்றது ஒரு அழகான பொய் தான், அதனால அதை எல்லாரும் விரும்புறாங்க. ஏன்னா பிறந்தாலே இறப்புன்னு ஒன்று இருக்கு, அது தெரிஞ்சாலும் பிறப்பை எல்லாரும் விரும்புறாங்க, ரசிக்கிறாங்க. ஆனா இறப்பு தான் ஒரு மனிதனுக்கு கசப்பான உண்மை. பிறந்த எல்லாரும் ஒரு நாள் இறந்துதான் ஆகணுன்ற அந்த உண்மையை மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பாமல் யாராவது இறந்துட்டாங்கன்னா கவலைப்படுறவங்களாவும் கண்ணீர் வடிக்கிறவங்களாவும் இருக்காங்க. எந்த ஒரு மனிதன் நமக்கு என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் இறப்பு வரும், மனிதனுக்கு வாழ்க்கையில இறப்பும் வந்தே தீருன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிறானோ அவனுக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். வாழ்க்கை இந்த நிதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்ட பிள்ளையா நீயும் இருக்கணும் என் செல்லமே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்க தயாராகு. அதுக்காக உனக்கு கெட்டது நடக்கும், நீ கஷ்டப்படும்னு சொல்ல வரல. நிலை இல்லாத இந்த உலகத்தில் எது உன்னை நோக்கி வந்தாலும் உன்னை விட்டு விலகி போனாலும் நீ எதுக்கும் கவலைப்படாம தைரியமா இரு. இதை உணர்ந்தினாலே உன் வாழ்க்கையில அமைதி இருக்கும். நீ வாழும் இந்த உலகத்தில் யாருக்கும் தொல்லை இல்லாம யாரையும் கஷ்டப்படுத்தாம நீ நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுறேன். முதல்ல கவலைப்படுறதை நிறுத்து, கண்ணீர் சிந்துவதை நிறுத்து. உன்னுடைய லட்சியத்தை மனசுல நினச்சிக்கிட்டு அதை அடைவதற்காக நீ முழு முயற்சியை செய்யும்போது கண்டிப்பா உன்னால வெற்றியை பெற முடியும். உனக்கு இந்த கோபமோ தேவையற்ற ஆசைகளோ எதிர்மறை சிந்தனைகளோ எதிர்பார்ப்போ எதுவுமே வேணாம். ஏன்னா இது எல்லாமே எதிர்மறை சக்திகள். எதையாவது ஒன்றை எதிர்மாறா யோசிக்கிறதும் தேவையில்லாமல் எதையாவது போட்டு யோசிச்சு மனசை குழப்பிக்கிறதும் ஏதாவது யாராவது வந்து தருவாங்கன்னு எதிர்பார்க்கறதும் உனக்கு வேண்டாம். எப்போதும் தெளிவாக சிந்தனை செய். அமைதியாக உட்காந்து என் கூட பேசு. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா செய்றேன். நீ வீணாக மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காம என் வராகி அம்மா என்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பான்ற நம்பிக்கையோட இரு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும்படியும் மன நிம்மதி கிடைக்கும்படியும் நான் செய்கிறேன் என் செல்லமே.
எப்போது நீ என்னை கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வந்து மகிழ்ச்சியை தருவதற்கு நான் தயாரா இருக்கேன். இனிமே நீ எதுக்கும் வருத்தப்படக்கூடாது. நினைப்பது ஒன்று, நடப்பது இன்னொன்னா இருக்கேன்னு மன வருத்தம் கொள்ளாதே. உனக்கு எதை எப்போது நடத்தி கொடுக்கணும்னு இந்த வராகி அம்மாவுக்கு நல்லா தெரியும். தாமதமானாலும் உன் நன்மைக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமா நான் நடத்தி கொடுப்பேன். என்னை முழுமையாக நம்பு. உன் துன்பங்கள் எல்லாத்தையும் என் பாதத்தில் வச்சிரு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நான் தனியாகவே செய்கிறதா இருக்கேன்னு நினச்சி வருத்தப்படாத. எல்லா செயலிலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உதவி செய்வேன். மனசுக்கு ஏதாவது வருத்தமோ பாரமோ மன கஷ்டமோ இருக்கும்போது மனசுக்கு நெருக்கமானவங்க உனக்கு பிடிச்சவங்க யாராவது உன்கிட்ட வந்து பேசுனா அது கூட உனக்கு ஒரு ஆறுதலாக மருந்தாக இருக்கும்னு எனக்கு தெரியும். அதனால தான் நீ எதிர்பார்க்கறத விட உனக்கு அமைதியான அழகான வாழ்க்கையை அமைச்சு தரக்கூடிய ஒரு நல்ல நபரை உன் வாழ்க்கையில் அனுப்ப போகிறேன். நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்படி நான் செய்கிறேன். இனிமே எந்த விதத்திலும் தோற்று போகாத மிகப்பெரிய வலிமையான வெற்றிகரமான ஆளாக நான் உன்னை மாற்றி காட்டுறேன். எதுவுமே உன்னை விட்டு எங்கேயும் தூரமாக போகவில்லை என் செல்லமே. இதெல்லாம் உன்னை விட்டு போச்சோ நீ நினச்சி வருத்தப்படுறியோ அது எல்லாமே உன்னை சுற்றி தான் வந்துக்கிட்டு இருக்கு. என் அருள் உனக்கு நிழலாக பின்தொடர்ந்து வரும்போது கண்டிப்பாக நீ தோற்று போக மாட்ட. இந்த வராகி அம்மாவும் உன்னை தோக்கும்படி விட்டுட மாட்டேன். உன் கவலையையும் சோகத்தையும் கஷ்டத்தையும் துரத்தி அடித்து உனக்கான நல்லதை செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கதவு மூடுறதுக்கு பின்னாடி கண்டிப்பாக இன்னொரு கதவு உனக்கு தெரிஞ்சிருக்குன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ நம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். இப்போது நீ அனுபவிக்கிற தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை மிகப்பெரிய அளவில் நான் உருவாக்கி தரேன். எப்போதும் என்னை நம்புனினா உன் வாழ்க்கையில நிச்சயம் வெற்றி உண்டாகும். இப்போது உனக்குள் இருக்கும் ஒளியை நீ காணாமல் உணராமல் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்வில் இருக்கும் இருளை மறைக்கக்கூடிய ஒளியாகிய நீயாகவே உன் வாழ்க்கையை வெற்றி பெறதான் போற. ஏன்னா நீ அந்த சூரியன் போல பிரகாசிக்கக்கூடிய நல்ல பிள்ளை. நீ மௌனமாக இருந்தாலும் உன் இதய துடிப்பையும் நீ யோசிக்கும் விஷயங்களையும் புரிந்தவளாகவே இந்த வராகி அம்மா இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். கண்டிப்பா என்னை நம்பி வாழும் உன்னை நான் தோத்து போக விட மாட்டேன். உன் வாழ்க்கை இப்போது அங்கிட்டும் இங்கிட்டும் சுழன்று சுழன்று திசை தெரியாம போகும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். உன்னை நிமிர்க்க வைக்கும் காற்றாக நான் இருப்பேன். நீ கீழே விழுந்த இடத்திலிருந்தே மறுபடியும் உன்னை எழுப்பி நிற்க வச்சு உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்லமே.
நீ சாதிக்கலைன்னு யாராவது சொன்னாலும் நீ அதை கண்டுகொள்ள வேணாம். இது வரைக்கும் சாதிக்கலை ஜெயிக்கலைன்னா இனிமே ஜெயிச்சு சாதிச்சுட்டு போறேன்னு நம்பிக்கையோட உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் செய்ய பழகு. நீ சோர்ந்து போனாலும் துவண்டு போனாலும் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக வந்து நிற்பேன். இப்போதைக்கு உன்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாம ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சு குழம்பிக்கிட்டே இருந்தீனாலும் கவலைப்படாத. கண்டிப்பா உன்னை தலை நிமிர்த்த வேண்டியது, உன் கைகளில் உனக்கான வெற்றிகளை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் கண்ணீருக்கு காரணமாக இருக்கும் இந்த உலகமே நாளைக்கு நீ சிரிப்பதற்கும் சந்தோஷமாக வாழ்வதற்கும் காரணமாக இருக்க போது மாறப்போகுது. ஆமீன் செல்லமே, எப்போதும் நீ தவறான விஷயங்கள்லையும் தப்பான வழியிலையும் போயிடக்கூடாதுன்னு தான் இந்த வராகியம்மா உன்னை ஒழுங்கான பாதையில் வழி நடத்திக்கிட்டு இருக்கேன். எந்த விஷயத்தை நீ எதிர்பார்க்குறியோ, எது நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை கண்டிப்பாக நான் உனக்கு சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். எப்போவாவது உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பாதியில் விட்டலாம்னு தோணும்போது நீ என்ன தெரியுமா நினைக்கணும்? நம்ம செய்ய போகிற விஷயம் முடிவாக வெற்றியை தரப்போகுது, அதனால தான் நம்ம மனசு இப்படி எதிர்மறையாக நம்ம செய்கிற விஷயத்தை பாதியில் நிறுத்துறதுக்கு நம்மளை தூண்டுதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஏன்னா வெற்றி நாளைக்கு உன் கைகளில் கிடைக்க போகுதுன்னா இன்னைக்கு உன் மனசு சோர்ந்து துவண்டு போகும். முயற்சி செஞ்சது போதுன்ற எண்ணம் உனக்குள்ளே வரும். ஆனால் நீ தான் அதை தூக்கி எறிஞ்சிட்டு தொடர்ந்து முயற்சியை செஞ்சு உனக்கான வெற்றியையும் சாதனையும் பெறணும். நீ இதுவரைக்கும் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கன்னு யோசி. அப்படி இருக்கும்போது வெற்றி உன் கைக்கெற்ற தூரத்தில் பக்கத்தில் இருக்கும்போது நீ தவற விட்டுறக்கூடாதல்லவா? நீ கீழே விழுந்ததுக்காக யாரும் உன்னை மதிக்கலைனாலும் நீ மறுபடியும் தைரியமாக எழுந்து நின்று காட்டு. உன் உள்ளத்தில் உறுதியாக உனக்கு எல்லாமுமாக இந்த வராகியம்மா துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். உனக்கு துணையாக யாரும் இல்லைன்னு நீ நினச்சா கூட நான் உனக்கு நிழலாக, ஆதரவாக, ஒளியாக இருந்து உன் வாழ்க்கையில நீ நினச்ச விஷயங்களை நடத்தி முடிப்பேன். நீ கடந்து சென்ற தடங்களை மறக்காதே. உன் வாழ்க்கையில இனி நீ கடக்க போகிறதும் பார்க்க போகிறதும் அனுபவிக்க போகிறதும் சந்தோஷமான நிம்மதியான நல்ல விஷயங்களாக இருக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் கைகளை உயர்த்தி உன் தலையில வெற்றியின் கிரீடத்தை அணிவிப்பதற்காகவே இப்போது உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வந்திருக்கேன். எந்த விஷயமும் உன் வாழ்க்கையின் வலிமையை குறைக்க நான் விட்டுட மாட்டேன். உன் கண்ணீரை தொடச்சி உன் மன சோகத்தையும் சோர்வையும் துடைத்தெறிந்து உனக்கான வெற்றியையும் ஆனந்தத்தையும் உன் கைகளில் கொடுக்கத்தான் போறேன். நீ எதையும் யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் சத்தமில்லாத சகிப்பும் உள்ளத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கையும் உன்னை ஒரு பெரிய வெற்றிக்கு அழைச்சிட்டு போக தான் போகுது. எப்போதும் நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. இந்த வராகி அம்மா உனக்கு நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வருவேன்னு செல்லமே. நீ எதிர்பார்த்ததெல்லாம் நடக்காதது உன் தப்பு கிடையாது. கூடிய சீக்கிரம் அனைத்தையும் நல்லபடியாக வெற்றிகரமாக நான் நடத்தி முடிக்கிறேன்.